Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம இந்தியன்ஸ் எல்லாருக்கும் தொப்பை போடுறதுக்கான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தா கார்ப்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதிக கார்ப்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா நம்ம சாப்பிடக்கூடிய ஒயிட் ரைஸ்ல இருக்கு. அதுவே ஜப்பான்ல ஒக்கினாவா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல இருக்கிறவங்களுடைய வயசெல்லாம் பார்த்தோம்னா நூறு வயசுக்கு மேலேயே வாழ்றாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய ஹெல்தியான கார்ப்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே கார்ப்ஸ் தான். ஆனா ஏன் அந்த ஜப்பான்ல இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறவங்க மட்டும் நூறு வயசுக்கு மேல வாழ்றாங்க? அதுவும் உலகத்திலேயே நூறு வயசுக்கு மேல அதிகமா வாழ்ற மனுஷங்க எங்க இருக்காங்கன்னா இந்த ஒக்கினாவால தான் இருக்காங்களாம். அண்ட் இதுல குறிப்பா அவங்க சொல்றது என்னன்னா அவங்களுடைய கார்ப்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Millets, red rice and vegetables இந்த மாதிரி தேவையான ஹெல்தி கார்ப்ஸை மட்டும் அவங்க எடுத்துக்கிறதுனால தான் அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் அதிகமாயிட்டே போகுது. ஆனா நம்ம ப்ராசஸ்டான கார்ப்ஸ் எடுக்கிறதுனால தான் நம்மளுடைய உடம்புல நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் குறிப்பா இது ஆயுசையும் கம்மி பண்ணிட்டே போகும். ஒன்ஸ் ஃபேட் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓசிடிஏ அப்படின்ற ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியுடைய மெயின் மோட்டிவே என்ன தெரியுமா? அதாவது நீங்க உங்களுக்கு காசு கொடுத்தீங்கன்னா உங்களை யாரை வேணா திட்டுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, உங்க ஆஃபீஸ் ஸ்பேஸ்ல உங்க மேனேஜரோ ஓனரோ உங்களை திட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பதிலுக்கு நீங்க அவங்களை திருப்பி திட்டினா என்ன பண்ணுவாங்க? உடனே உங்களை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஆனா இவங்க கிட்ட அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துடணும். இந்த மாதிரி என்னை இப்படி திட்டிட்டாங்க, பதிலுக்கு நீங்க இப்படி திட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட காசை வாங்கிட்டு நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்களை தேடி கண்டுபிடிச்சு இவங்க திட்டிட்டு வருவாங்களாம். இப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனி நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை ஒரு லெட்டர்ல எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களை மாதிரி அவங்க படிச்சும் காட்டுவாங்களாம். ஸோ இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல, பாத்தீங்களா பிசினஸ் எப்படிலாம் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் நோண்டவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தூக்கமே வராது, கவனிச்சிருக்கீங்களா? அதுவும் கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. முன்னாடிலாம் நம்ம மொபைலை யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது தூங்கிடுவோம், டொம்முன்னு மொபைல் மண்டையிலேயே விழுகும். ஆனா போக போக பார்த்தோம்னா மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க நைட்டு அதுவும் தூங்காம யூஸ் பண்ணும் போதெல்லாம் நமக்கு தூக்கமே வராது. ஏன்னா நம்மளுடைய மெலனின் ப்ரொடக்ஷன், அதாவது தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான மெலனின் ப்ரொடக்ஷன் இது கம்மி பண்ணிடுறதுனால தான் நைட்டு ப்ரொலாங்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அடுத்தடுத்த நாட்கள் அதோடைய பாதிப்பு உண்டாகும். பத்து மணிக்கு தூக்கம் வரும், பதினோரு மணிக்கு தூக்கம் வரும், அப்புறம் பன்னெண்டு மணி, ஒரு மணி, மூணு மணி, நாலு மணி ஆனாலும் உங்களுக்கு தூக்கமே வராத மாதிரி இது கிரியேட் பண்ணி விட்டுரும். அதனால தூங்க போறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே மொபைலை தூக்கி எங்கேயோ ஓரமாக வச்சுட்டு அப்புறம் பெட்ரூம்ல போய் தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும். கார் ஓட்டுறதுக்கு ஹெவியா ட்ரைன்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்தாலும் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா நிறைய பேரால ஹேண்டிலே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் என்ன தெரியுமா? கார் சடனாக ஸ்கிட் ஆச்சுன்னா என்ன பண்றதுனே தெரியாம இருக்கிறது தான். ஒன்ஸ் கார் ஸ்கிட் ஆகும்போது பிரேக்கை மட்டும் பிடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிரேக் இன்னும் அந்த ஸ்கிட்டை ஆக்சலரேட் பண்ணிடும். நீங்கள் அப்போ பண்ண வேண்டியது எந்த பக்கமாக கார் ஸ்கிட் அடிக்குதோ அதே பக்கம் ஸ்டேரிங்கை திருப்புனீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆப்போசிட்டில் திருப்புனா கார் கவிழ்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஆனால் அதுவே நிறைய ரோட்டில் தண்ணி தேங்கியிருக்கும், ஹைவேஸ்லேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம காரை கொண்டு போகும்போது நம்ம டயருக்கும் தரைக்கும் இருக்கிற அந்த ஃப்ரிக்ஷனை தண்ணி தடுத்துரும். அதனால கார் ஆட்டோமேட்டிக்காக ஸ்கிட் ஆக ஆரம்பிச்சிரும். மோஸ்ட்டாக தண்ணியில் ஸ்பீடாக போகிறதையும் அவாய்ட் பண்ணுங்க. இவி கார்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா, ஏன் ஸ்கூட்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறமா பெட்ரோல்லேருந்து எல்லாரும் ஈவிக்கு தான் கன்வெர்ட் ஆகுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது.
நிறைய பேர் பெட்ரோலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவி கார்ஸும் பைக்ஸும் இப்போ வாங்குறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனால இவி கார்ஸ் அண்ட் பைக்ஸோடைய மார்க்கெட் வேல்யூ கொஞ்சம் கொஞ்சமா குறையவும் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மக்கள் எதிர்பார்த்த அளவுல அந்த புழக்கம் ஏற்படல, குறிப்பா இந்தியால. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.